Hi friends, welcome back to our channel JD Nice Day. இன்றைக்கி வீடியோவில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்க ஹேர் டையில் நம்ம ஹென்னா பவுடர், அதாவது மருதாணி பொடி, அவுரி இலை பொடி ரெண்டுமே சேர்க்கலை. எந்த அளவு கருமையாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஹேர் டை கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட் தரும். மூணே மூணு இன்க்ரீடியன்ட் மட்டும்தான் இதை யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே நேச்சுரலான பொருட்கள் தான். ஸோ ரொம்ப ஈஸியாகவும் ரெடி பண்ணிக்கலாம். இது நரைமுடிகளை கம்ப்ளீட்டாக நல்ல ஒரு கருமையாக மாற்றுறதோட ஹேரும் நல்லா ஷைனிங்காக ஸ்மூத்தாக இருக்கும். அதாவது முடி சீக்கிரம் வறண்டு போகாமலும் இருக்கும். அந்த லெவல் எஃபெக்டிவான ரிசல்ட் தரக்கூடியது. இப்போ வாங்க இதை எப்படி ரெடி பண்ணலாம், இதுக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் JD Nice Day சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட் யூஸ் பண்ண போகிறது, கண்டிப்பாக வந்து நீங்கள் இரும்பு பாத்திரம், அதாவது இரும்பு கடாயாக இருந்தாலும் சரி, இரும்பு தோசைக்கல் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம அயன் பாத்திரத்தில் பண்ணும்போது ஹேர் டையோட கலரும் பார்த்திங்கன்னா நல்ல கருப்பாக மாறும். அதோட நம்ம நரைமுடிகள் அப்ளை பண்ணும்போது பிடிச்சி நல்ல ஒரு கலர் சேஞ்சஸ் தெரியும், சூப்பரான ரிசல்ட்டும் கிடைக்கும்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த இரும்பு சட்டி வச்சுருக்கேன். இதில் 2 இன்க்ரீடியன்ட் மட்டும் நம்ம சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட் எடுத்திருக்க இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கிறேன், ஆம்லா பவுடர். இதை நான் எனக்கு வேண்டிய அளவு நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து முடி ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறீங்க, ஃபுல்லாகவே கிரே ஹேர் நிறைய இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த பவுடரோட அளவுகள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இது கூட 1 ஸ்பூன் கரிசலாங்கண்ணி பொடி, வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பிரிங்கராஜ் பவுடர்னு சொல்லுவோம். ஸோ 2 ஸ்பூன் நெல்லிக்காய் பொடிக்கு 1 ஸ்பூன் கரிசலாங்கண்ணி ஆட் பண்ணுறேன். இந்த ரேஷியோவில் ஒரு வேளை நீங்கள் 3லேருந்து 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறீங்க, உங்கள் ஹேர் ரொம்ப நீளமாக இருக்கும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கரிசலாங்கண்ணி பொடியோட ரேஷியோவும் கூட்டிக்கோங்க. நெல்லிக்காயில் பொதுவாகவே vitamin C and anti oxidants இருக்கிறதுனால இதை நம்ம ஹேர் பேக்லலாம் போடும்போது கூட நல்ல ஒரு முடி வளர்ச்சியும் தரும். ஹேரோட ரூட்ஸ், அதாவது முடியோட வேர்களை வந்து ஸ்ட்ரென்த் பண்ணுறதுனால வளர்கிற முடியும் நல்ல கருகருன்னு நீளமாக அடர்த்தியாக வளர வைக்கும். இதை நம்ம ஹேர் டையாக ப்ரிப்பேர் பண்ணி போடுறதுனால நம்ம நரைமுடிகள்லாம் மறைஞ்சி நல்ல ஒரு திக்கான பிளாக் ஷேடுக்கு மாறும். இது பவுடராக இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வறுப்படும். ஸ்டவ் வந்து அதிகமாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். ரொம்ப ஹையாக வச்சிட்டிங்கன்னா புகஞ்சிட்டு வரும்.
இந்த பொடி வறுப்பட்டு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகும். ஃபுல்லாக வந்து கருப்பாக மாறணும்னு அவசியம் இல்லை.
நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் ஷேடுக்கு மாறும். அது வரையும் நம்ம இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதை வந்து ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா இடையில அந்த பவுடர் வந்து அங்கங்கே கட்டி கட்டி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சைடு மட்டும் அந்த கலர் மாறும், ஃபுல்லாக வந்து கலர் மாறாது சரியா. ஸோ இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. இதில் நம்ம கரிசலாங்கண்ணி பொடியும் ஆட் பண்ணியிருக்கோம். ஹேரையும் ஸ்கேல்ப்பையும் நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணும். இது முடி வளர்ச்சிக்கும் நல்லது. இளநரையை கண்ட்ரோல் பண்ணும். ப்ரீமெச்சூர் கிரேயிங் வராமல் தடுத்து நரைமுடி அதிகமாகாமல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்ல டார்க் ப்ரௌன் கலருக்கு ஃபுல்லாக மாறி இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா 2 பொருள் இது கூடவே ஆட் பண்ணிக்க போகிறோம். அந்த 2 இன்க்ரீடியண்ட்டும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கக்கூடியது தான். ஸோ ரொம்ப சிம்பிளாகவே இந்த ஹேர் டை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த தோசைக்கல் உங்களுக்கு காமிக்க தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கடாயாக இல்லாமல் தோசைக்கல் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது நம்ம லிக்விட் ஃபார்ம்லலாம் எதுவுமே சேர்த்து காய்ச்ச போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு வந்து அந்த பொடியை வறுக்க போகிறோம். இப்போ மிக்ஸ் பண்ண போகிறதும் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக தான் மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம். அதனால் இந்த ஊறக்கூடிய ப்ராசஸ் பார்த்திங்கன்னா இரும்பில் பண்ணும்போது ரொம்பவே நல்லது. அதனால தான் இந்த ஆப்ஷன் இது இருந்தாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறேன். அதே மாதிரி ஏதாவது ஒரு இரும்பு பாத்திரம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை செப்ரேட்டாக ஹேருக்குன்னே பயன்படுத்துங்க. இப்போ வறுத்து வச்ச அந்த பொடி வந்து நல்லா ஆறிடுச்சு. ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இது நான் ப்ரூ காஃபி பவுடர் சேர்க்குறேன். நீங்கள் எந்த பிராண்ட் காஃபி பவுடராக இருந்தாலும் ஃபில்டர் காஃபி பவுடர் வேண்டாம், இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த ஸ்பூனில் தான் அந்த 2 பொடிகளும் சேர்த்தேன். அதே அளவில் தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் வீட்டில் வந்து எந்த ஸ்பூன் வச்சுருக்கீங்க, ஒரு வேளை டேபிள் ஸ்பூன் எடுக்கிறீங்க இல்லை டீ ஸ்பூனோ, நீங்கள் எந்த அளவு வந்து எடுத்து அந்த பவுடரை மெஷர் பண்ணுறீங்களோ அதே அளவில் இந்த காஃபி பவுடரும் அதே ஸ்பூனில் மெஷர் பண்ணுங்கள். இந்த காஃபி பவுடரும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம்.
இது கூடவே லாஸ்ட்டாக ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கர்ட் தான் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் தயிர் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க.
நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். தயிர் ஆட் பண்ணுறதுனால முடி ட்ரை ஆகாது, ஹேரில் வந்து அந்த வெடிப்புகள் இருக்காது. ஸோ ஹேர் நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இது வந்து நம்ம இந்த கடாய் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கலாம். அப்போ தான் ஈவனாக கம்ப்ளீட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆகும். முழுமையாக எல்லா சைடும் வந்து உங்களுக்கு கருப்பாக சேஞ்ச் ஆகும். அதனால் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம அப்படியே ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வெறும் 1-2 மணி நேரம்னா ஊற வச்சிங்கன்னா சரியாக கலர் பிடிக்காது. கண்டிப்பாக வந்து நைட் ஃபுல்லாக மினிமமாக ஒரு 6 மணி நேரமாவது ஊற விடணும். அப்போ தான் வந்து அந்த பிளாக் கலர் கிடைக்கும் நமக்கு. அதே மாதிரி ஹேர்லேயும் நல்லா பிடிச்சி வந்து ரிசல்ட் கிடைக்கும். நல்லா டைட்டாக மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ இதை அடுத்த நாள் பார்க்கலாம். உங்களுக்கு பார்க்கும் போதே இந்த வித்தியாசம் தெரியும். நேற்று மிக்ஸ் பண்ணதுக்கும் இதுக்கும் எந்த அளவு கருமையாக மாறி இருக்குது. ஸோ இந்த அளவு சேஞ்ச் ஆயிருந்தால் மட்டும்தான் உங்கள் முடியில் பிடிச்சி நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஓவர் நைட் வச்சு யூஸ் பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். நரைமுடிகளை பிடிச்சி நல்ல ஒரு டார்க் கலருக்கு மாறும்.
இதை நல்லா வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹேரில் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக முடி வந்து க்ளீனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ட்ரையாக இருக்கணும், கொஞ்சம் கூட ஆயில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி க்ளவுஸ் இல்லைன்னா ப்ரஷ் யூஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். வெறுமனே கையில் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த கருப்பு வந்து நல்லா பிடிச்சிரும், சீக்கிரத்தில் போகாது. கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ண பிறகு 1 hour வரையும் அப்படியே விடுங்க. டைம் இருந்துச்சுன்னா 1.5 மணி நேரம் கூட நீங்கள் விடலாம். அதுக்கப்புறமா ஷாம்பு ஷேக்கா எதுவுமே போடாமல் வெறுமனே தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் டையை ஸ்டார்டிங் வாரத்தில் ஒரு நாள்னு யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. அதுக்கப்புறமா கிராஜுவலாக நீங்கள் குறைச்சிக்கலாம். மாதத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணாலே போதும், நல்லா வந்து ரிசல்ட் பார்ப்பீங்க.
இது நீங்கள் ஒரு தடவை அப்ளை பண்ணும் போதே ஃபுல்லாக ரிசல்ட் கிடைக்கணும்னு எதிர்பார்க்க வேண்டாம். முதல் தடவை அப்ளை பண்ணும்போது லைட்டாக அந்த கலர் மாற்றம் தெரியும். அதுக்கப்புறமா நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இல்லை வீக்லி 2 டைம்ஸாவது யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது தான் அந்த கிரே ஹேரில் வந்து இந்த கலர் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிக்கும். இள நிறையா இருந்துச்சுன்னா வாரத்தில் ஒரு நாள் யூஸ் பண்ணாலே போதும். நிறைய நரைமுடிகள் இருக்குது, முது நிறையா இருந்துச்சுன்னா வீக்லி 2 டைம்ஸ் யூஸ் பண்ணும்போது நல்லாவே வந்து எல்லா நரைமுடிகளும் மறைஞ்சி கருகருன்னு மாறும்.
ஸோ எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ட். அதே மாதிரி குறைவான டைம் தான் தேவைப்படும். இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.